அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ப தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்று தாய்மொழி தாய்நாடு என்று தாய்க்கு முதலிடம் கொடுத்து நாம் வழங்கி வருகின்றோம். அத்தகைய தாயினுடைய பெருமையை உணர்த்துகின்ற ஒரு திரை இசைப்பாடல். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றார் என்றும் என்னை காக்கின்றாள். தாய் இல்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். த தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சனில் கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலர்முடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்விற்கு துணை இருப்பாள். மலர்முடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்விற்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. ஆதி அந்தமும் அவள்தான், ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி. அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். அத்தகைய தாயை போற்றுவோம், தரணியில் புகழ்பட வாழ வைப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.